அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் 35 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் பாருங்க. பின்வரும் வினை கலவைகளை கொண்டு நிகழ்த்தப்படும் வினை X plus Y plus Z2 gives XYZ2. இதில் கட்டுப்படுத்தும் காரணிகளை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல கொஷினை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். இங்கே நடக்கிற வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா X plus Y plus Z2 gives XYZ2. இந்த நம்பர் 2 இருக்குல்ல, இதை வச்சு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இப்போ ஹைட்ரஜனை நம்ம எப்படி குறிப்பிடுவோம்? H2ன்னு குறிப்பிடுவோம். அப்போ ஹெச்சுக்கு பக்கத்தில் 2ன்னு ஒரு நம்பர் வந்துச்சுல்ல, அதை மாதிரி தான் இந்த ஜெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த 2ன்ற நம்பர். ஸோ அது வந்து அந்த மூலக்கூறோட ஃபார்முலாலே இருக்குது. இந்த வினையில் வினைப்படு பொருட்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸு, ஒய்யு, Z2. வினை விளைபொருள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வினை விளைபொருள் XYZ2ன்னு சேர்ந்த ஒரு சேர்மமாக நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா 4 அ ஆ இ ஈன்னு கொடுத்துருக்காங்க. நாலுமே நாலு வேறு வேறு கொஷின். அதாவது இந்த வினையில் இருக்கிற வினைப்படு பொருட்களை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா அந்த வினையை கட்டுப்படுத்துகிற காரணி யாருன்னு கேட்குறாங்க. ஸோ எதையுமே நம்ம கால்குலேட் பண்ணலாம் போகிறதில்ல, எந்த வேல்யூவும் சொல்ல போகிறது கிடையாது. இந்த ஒரு ஒரு கண்டிஷன்லையும் வினை கட்டுப்படுத்தும் காரணி யார் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதுக்கு நமக்கு இந்த வினை கட்டுப்படுத்தும் காரணி பற்றி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வேறு ப்ராப்ளமில் கூட நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிளை சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணிடலாம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், காரை மேனுஃபேக்சர் பண்ணுறது கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் யூனிட்டில் தயாரிப்பாங்க. ஆக்சுவலாக காரை அப்படியே தயாரிச்சிட மாட்டாங்க. காருக்கு தேவையான ஒரு ஒரு பாகமும் ஒரு ஒரு யூனிட்லேருந்து தயாராகி தான் மொத்தமாக அசம்பிள் பண்ணுற யூனிட்டுக்கு வரும். நிறைய பாகங்கள் இருக்குது. லைக் அதோட body, engine, steering, tyre, seat, இது மாதிரி இருக்குது. நம்ம இங்கே இந்த வினை கட்டுப்படுத்தும் காரணியை புரிஞ்சிக்க போகிறோம். அதனால் ரெண்டே ரெண்டு பாகங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்து என்ஜின், இன்னொன்று வந்து டயர். இப்போ கார் தயாரிக்கிறதுக்கு என்ஜினோட யூனிட்லேருந்து இந்த என்ஜின் வந்து சப்ளை பண்ணுவாங்க. டயரை தயாரித்து அங்கேருந்து டயரை சப்ளை பண்ணுவாங்க. இப்போது ஒரு 6 என்ஜின் நமக்கு சப்ளை ஆகிருக்கு.
டயர் எவ்வளோ சப்ளை பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 30 டயர் சப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த என்ஜினையும் டயரையும் வச்சு நம்ம காரை தயாரித்து அனுப்பணும். நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை கார் இந்த 6 என்ஜினையும் 30 டயரையும் வச்சு நம்மளால் தயாரிக்க முடியும்? Yes, you are right, 6 காரை தயாரிக்கலாம். ஒரு கார் தயாரிக்க ஒரு என்ஜின் வேணும். நம்மக்கிட்ட 6 என்ஜின் இருக்குது. ஸோ 6 காரை நம்மளால் தயாரிக்க முடியும். ஆனால் 6 காருக்கு, ஒரு காருக்கு 4 டயர் வேணும் இல்லையா? அப்போ 6 கார் தயாரிக்கிறதுக்கு 6 4 24, 24 டயர் இருந்தாலே போதும். இப்போ தனியாக டயரை மட்டும் வச்சு கணக்கு பண்ணுங்களேன். இப்போ 30 டயர் இருக்கா? இப்போ ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு 4 டயர் வேணுமா? அப்போது 7 4 28, 7 காரை நம்ம தயாரிக்கலாம். ஆக்சுவலாக இந்த 30 டயரை வச்சுட்டு 7 காரை தயாரிக்கலாம். ஆனால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்கிறப்ப 6 என்ஜின் தான் இருக்குது. 7 காரை தயாரிக்கிறதுக்கு தேவையான டயர் இருந்தால் கூட 6 காரை தயாரிக்கிறதுக்கான என்ஜின் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குன்றதுனால 6 காரை மட்டும்தான் தயாரிக்க முடியும். அப்போ எத்தனை காரை தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறது இந்த என்ஜின் தான். ஸோ இவரு தான் கார் கட்டுப்படுத்தும் காரணி. வினையில் சொல்ல போனீங்கன்னா வினை கட்டுப்பாட்டு காரணி. அப்போ 6 நாள் 24 டயர் எடுத்துப்பாங்களா? மிச்சம் எத்தனை டயர் இருக்கும்? 6 டயர் இருக்கும். அப்போ அந்த 6 டயர் வந்துடுச்சு நம்மக்கிட்ட. ஆனாலும் தேவைக்கு அதிகமாக காரு தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிற எஞ்சி இருக்கிற மிச்சம் இருக்கிற டயர் எத்தனைன்னா 6. ஸோ இதை கொண்டு போய் அப்படியே நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். புரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ ஒரு வினை இருக்குது. வினையில் கண்ணா பின்னான்னு அவங்க கண்ட ரேஷியோவில் கொடுத்துருக்குறாங்க, ஒரு ரேண்டமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ யார் அந்த வினை இவ்வளோ தான் நடக்கும்னு நிர்ணயம் பண்ணுறது யார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எப்போவுமே குறைவாக இருக்கிறவர் தான் அதை நிர்ணயம் பண்ணுவார். இப்போ இந்த 4 ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக நம்ம சால்வ் பண்ணலாம். முதல்ல கொஷின் நம்பர் 1 பாருங்கள். இந்த வினைப்படு பொருள்கள் எழுதியாச்சு. 2 தடவை எழுதியிருக்கோம். என்னென்னா ஆக்சுவலாக அவங்க எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ அவங்க சொல்கிறாங்க, அதுதான் வினைப்புரிய அனுமதிக்கப்பட்ட வினைப்படு பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கை. அவங்க எவ்வளோ கொடுத்தா என்ன, எவ்வளோ டயர் வந்தால் என்ன, எவ்வளோ தேவையோ அதுதானே, அதை வச்சு தானே கார் செய்ய முடியும். அதே மாதிரி எவ்வளோ வினைப்படு பொருட்கள் வந்தால் என்ன, இந்த சமன்பாடு இருக்கு இல்லையா, அந்த சமன்பாடு அடிப்படையாக கொண்ட ரேஷியோவில் தான் அது வினை புரியும். ஸோ வினைப்பட்ட மோல்களின் எண்ணிக்கை. அப்போ யாரோ ஒருத்தர் கம்மியாக இருப்பார், அவர் தான் வினையை கண்ட்ரோல் பண்ணுவார். அவர் யார்? முதல்ல ஆ கொஷினை நான் எழுதிட்டேன், சரியா?
பாருங்கள், எக்ஸு 200 அணுக்கள் சொல்லியிருக்காங்க, ஒய் 200 அணுக்கள், ஆனால் Z2 50 மூலக்கூறுகள்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இருக்குது, கலனில் இருக்குது, கொடுத்துருக்கிற ரேஷியோ இது, கொடுத்துருக்கிற அளவு இது. இப்போ எக்ஸு ஒய் Z2 மூணு பேர் வினை புரிவாங்க. அவங்க எப்போ எந்த விகிதத்தில் வினை புரிவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்போவுமே நம்ம சமன்பாடை பார்க்கணும். இந்த சமன்பாடில் எக்ஸுக்கு முன்னாடி பாருங்கள் 1, இப்போ ஒரு மோல், ஒய்யோட ஒரு மோல், இது சும்மா நம்ம தப்பு இல்லாமல் போடுறதுக்காக இங்கே போட்டுருக்கோம். Z2வும் 1. ஸோ இவங்க 1:1:1 ரேஷியோவில் தான் வினை புரிவாங்க. இப்போ அப்படியே இந்த கொஷினுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ இதெல்லாம் சமமாக தான். இப்போ இது 200 அணுக்கள், இது 200 அணுக்கள்னால் இதுவும் 200 அணுக்கள் தான் வினை புரியும். அப்போ இங்கே 200 மூலக்கூறுகள் இல்லை, கரெக்டா? இதையே மூலக்கூறு கொடுத்துருக்குறாங்கன்னா இது அந்த வினைப்படு பொருள் இசட்டு ஒரு மூலக்கூறு, அதனால் மூலக்கூறுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது 200னா இது 200, இதுவும் 200, பட் இது 200 இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு தான் வினை நடக்கும். அப்போ இது 50, அப்போ இதில் 50 எடுத்துக்கலாம் தானே, இதில் 50. ஸோ இதில் 50, இதில் 50, இதில் 50 தான் வினை புரியும். அப்போ 50 அணுக்கள் 50 அணுக்கள் தான் வினை புரிய முடியும்னு ஃபிக்ஸ் பண்ணது யாரு? Z2ஓட அளவு. அப்போ இவரு தான் வினையை கட்டுப்படுத்துகிறாரு. அதனால் Z2 தான் வினை கட்டுப்பாட்டு காரணி. அடுத்த கொஷினில் பாருங்க, எக்ஸ் வந்து 1 மோல், ஒய் வந்து 1 மோல், Z2 வந்து 3 மோல் இருக்குது கொடுத்துருக்குறாங்க. இது இவங்க வினை புரியலாம். ஆனால் சமன்பாடு படி இது 1 1 1 இந்த பங்கில் தான் வினை புரியும். அப்போது இங்கே 3 இருக்குது. அப்போது மூணுமே என்ன இருக்கணும்? 3 மோல் 3 மோல் 3 மோல் இருக்கணும். இங்கே ஆனால் இருக்கா? 3 மோல் இல்லை. பட் இங்கே 1 மோல் இருக்குது, இங்கே 1 மோல் இருக்குது, இங்கேயும் 1 மோல் இருக்குல்ல. அப்போது இங்கே வினை ஆக்சுவலாக எப்படி நடக்கும்? இதோட 1 மோல், ஒய்யோட 1 மோல் கூட Z2ஓட 1 மோல் தான் வினை புரியும். யார் சொல்கிறா இதை? சமன்பாடு சொல்லுது. அப்போது 1 மோல் தான் வினை புரியலாம் அப்படிங்கிறத சொல்கிற ஆளுங்க யார் யார்? இவங்க 2 பேரும். அப்போ வினை கட்டுப்பாட்டு காரணி இங்கே எக்ஸு கமா ஒய், அதாவது எக்ஸும் கட்டுப்படுத்துது ஒய்யும் கட்டுப்படுத்துது, ரைட்டா? அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது கொஷினில் பாருங்கள், எக்ஸ் வந்து 50 அணுக்கள், ஒய் வந்து 25 அணுக்கள், Z2 வந்து 50 மூலக்கூறுகள். இப்போ இவங்க 3 பேரும் எப்படி வினை புரிவாங்க? இவர் ஒரு பங்கு, இவர் ஒரு பங்கு, இவர் ஒரு பங்கு.
அப்போ இவர் 50 அணுக்கள் வினை புரியலாம் அப்படின்னா இவரும் 50 அணுக்கள் இருக்கணும் இல்லையா? ஆனால் இவர் 50 அணுக்கள் இல்லை. அப்போ 50 அணுக்கள் வினை புரிய முடியாது. பட் இவர் 25 அணுக்கள் இருக்கிறாரா? இவர்கிட்ட இருக்கிற 50 அணுக்களில் 25 அணுக்கள், இவர்கிட்ட இருந்து 25 மூலக்கூறுகள் மொத்தமாக வினை புரிவாங்க. அப்போ எல்லாமே அந்த 1:1:1 ரேஷியோவில் வந்துடும். அப்போது இது வந்து அப்போ இவங்கெல்லாம் 25 அணுக்கள் 25 மூலக்கூறுகள் தான் வினை புரிய முடியும்னு ஃபிக்ஸ் பண்ணுறது யார்? ஒய்யோட அளவு தான். ஸோ ஒய் தான் இங்கே வினை கட்டுப்பாட்டு காரணி. அடுத்தது கடைசியாக இ. இப்போ இதில் பாருங்கள், எக்ஸ் வந்து 2.5 மோல்கள் இருக்குது, ஒய் வந்து 5 மோல் இருக்குது, Z2 வந்து 5 மோல் இருக்குது. இவங்க எல்லாமே 1:1:1 ரேஷியோ, இதில் தான் வினை புரிய முடியும். கரெக்டாக? இப்போ இவர் 2.5 மோல் இருக்கிறாரு எக்ஸு. அப்போ இவர் 2.5 மோல் தான் வினை புரிய முடியும், Z2வும் 2.5 மோல் தான் வினை புரிய முடியும். ஆனால் இவங்கள்ட்ட 5 5 மோல் இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க. அதிகமாக இருந்தால் கூட 2.5 மோல்கள் தான் வினை புரிய முடியும்னு சொல்கிறது நிர்ணயம் பண்ணுறவர் எக்ஸு தான். ஸோ எக்ஸு தான் இங்கே வினை கட்டுப்பாட்டு காரணி. அப்போ எல்லாரும் 2.5 மோல்கள் வினை புரிவாங்க. ஸோ இங்கே எக்ஸு தான் வினை கட்டுப்பாட்டு காரணி. இவ்வளவுதான் இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ். ஸோ இதை வந்து 2 மார்க்கில் தனியாக ரெண்டே ரெண்டு கொஷினை கொடுக்கலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.